Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம போகி பண்டிகை என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தை திருநாளுக்கு முதல் நாள் அந்த மார்கழி கடைசி நாளன்று போகி பண்டிகையாக நம்ம வந்து கொண்டாடுகின்றோம். தை மகளை வரவேற்பதற்காக அந்த முதல் நாள் மார்கழி கடைசி நாளன்று நம்ம வீட்டில் தேவையில்லாமல் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் தீயிட்டு கொளுத்துவது தான் இதனுடைய ஒரு சிறப்பு அம்சம். நம்ம வந்து அந்த மாதிரி செய்யும் பொழுது சில தவறுகளை வந்து செய்யக்கூடாது. அதாவது இந்த போகி பண்டிகை அப்படின்றதுக்கு ஒரு சிறப்பான தத்துவம் வந்து இருக்கின்றது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றதான் அது. அதுக்கு வந்து பழைய பொருட்கள் மட்டுமே கிடையாது. என்ன பொருட்களை எரிக்கலாம், எரிக்கக்கூடாது, என்ன மாதிரியான ஒரு சிறப்பான தத்துவம் இதில் வந்து அடங்கியிருக்கு அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த தை பொங்கல் வைக்க நல்ல நேரம், பொங்கல் வந்து எப்படி வைப்பது, சாமிக்கு எப்படி படைப்பது அப்படின்றத பற்றி முழு விளக்கம் வந்து சொல்லியிருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி டவுனில் இருக்கிறவங்களுக்கு பொங்கல் எப்படி வைப்பது, என்ன மாதிரி சூரிய பகவானுக்கு நம்ம பூஜை செய்கிறது அப்படின்லாம் ஒன்றுமே தெரியாமல் இருக்கின்றார்கள் நிறைய பேர். அதற்குரிய ஒரு முழுமையான விளக்கம் வந்து இதில் சொல்லியிருக்கோம். அதே போல் மாட்டுப்பொங்கல் வைப்பதற்கான அந்த நல்ல நேரத்தையும் சொல்லியிருக்கோம். கட்டாயம் பாருங்கள், எண்டு கார்டில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு வந்து போய் சென்றடையும். இப்போது இந்த போகி பண்டிகை ஜனவரி பதினான்காம் தேதி புதன்கிழமை வருகின்றது, மார்கழி கடைசி நாளன்று. அன்னைக்கு வந்து நம்ம அந்த பொங்கலுக்கு உண்டான முதல் நாள் வந்து வீட்டை சுத்தப்படுத்துறது, இந்த வேலைகளை எல்லாம் நம்ம வந்து செய்யலாம். சுத்தப்படுத்திட்டு நம்ம வீட்டில் தேவையில்லாமல் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு முன்பாக அந்த தீயில வச்சு எரிப்பது அப்படின்றது காலம் காலமாக நமது முன்னோர்கள் வந்து பயன்படுத்தி வந்த ஒரு பழக்கம். சில கிராமத்தில் கோவில்லாம் பொதுவாக ஊருக்கு நடுவில் ஒரு இடத்துல வந்து அவங்க இந்த மாதிரி பெரிய அந்த இதை வந்து கொளுத்தி வச்சுருப்பாங்க, விறகு இதெல்லாம் போட்டு. அதில் வந்து மக்கள் அவங்கவுங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத பொருட்களெல்லாம் அதில் போட்டு சந்தோஷமாக அதை வந்து ஒரு செலிப்ரேட் மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நம் மனதில் வந்து மகிழ்ச்சி வந்து பரவும். அதே போல் அந்த உறவுகளுக்கான ஒரு அந்யோன்யம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பழைய பொருட்கள்லாம் போகும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கும் அந்த வறுமைகள், தரித்திரங்கள், இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே அந்த தீயோடு தீயாக சாம்பலாக போகிவிடும். இந்த வரக்கூடிய தை அப்படின்றது நமக்கு ஒரு நல்ல வழியை கொடுக்கும் அப்படின்றதுக்கான ஒரு புதிய அத்தியாயம் பிறக்கும் அப்படின்றதுக்கான ஒரு சிறப்பு தான் இந்த போகி பண்டிகையை நம்ம வந்து கொண்டாடுவது. இப்போ இந்த போகி பண்டிகையை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பழைய பொருட்கள் அப்படின்னாலே இந்த பிளாஸ்டிக் பொருட்கள், இந்த மாதிரியான டயரு இதெல்லாம் தான் இப்போ வந்து எரிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் தயவுசெய்து செய்யாதீங்க. நம்ம வீட்டில் என்ன பழைய பொருட்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் குப்பை மாதிரி போட்டு நீங்கள் வந்து எரிக்காதீங்க. அது வந்து இன்னுமே நமக்கு வந்து இந்த பூமியை வந்து அசுத்தமாக தான் செய்யும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அசுத்தத்தை போக்குவதற்காக இந்த போகி கொண்டாடுறோம். அதை மேலும் மேலும் நம்ம வந்து இந்த உலகத்தை வந்து அசுத்தமாக்கக்கூடாது. அதனால பிளாஸ்டிக்கோ டயரோ இந்த மாதிரியான பொருட்களை எரிப்பதை தவிர்த்து விடுங்கள். உங்கள் வீட்டில் இந்த பழைய துணிமணிகள்லாம் இருக்கும், அது போல் இந்த தேவையில்லாத மண் பாத்திரங்களோ வேறு ஏதாவது ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம வந்து வச்சுருப்போம். உடைந்த அந்த கண்ணாடி பொருட்கள், உடைந்த வாட்சு, வேறு ஏதாவது சின்ன சின்ன பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் தேவையில்லாமல் அதை வீட்டிலே சுவத்திலே மாட்டி நிறைய பேர் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான பொருட்கள், பழைய பேப்பர், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து கொளுத்தி விட்டுறலாம். இது வந்து ஒரு தெருவில் ஒரு எல்லாருமே சேர்ந்து இதை ஒரு இடத்துல வச்சு செய்கிறது நல்லது. ஆளாளுக்கு வீட்டுக்கு முன்னாடி தீயை வச்சு நம்ம வந்து இந்த நாள் அன்னைக்கு எரிக்கும் பொழுது அது தேவையில்லாத ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தும். அதனால் பொதுவான ஒரு இடத்துல ஒரு தீ மூட்டி நம்ம வீட்டில் சும்மா ஒரு சாத்திரப்புக்கு ஒரு பழைய ரெண்டு ட்ரெஸ்ஸை போட்டு எரிச்சா கூட போதும். வேறு எதுவும் அப்படியே அள்ளி கொண்டு போய் நம்ம வீட்டில் இருக்க குப்பையெல்லாம் அதில் வந்து போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதெல்லாம் செய்யாதீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு நம்ம பழைய பொருட்களை மட்டும்தான் எரிக்கணும் அப்படின்றது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத குணங்களையும் இந்த தீயில போட்டு நம்ம வந்து எரித்து விடணும். அதுதான் வந்து இதில் முக்கியமே. நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து அதிகமாக கோவப்படுறவங்களா இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து அதிகமாக அடுத்தவங்க மனசை புண்படுத்துறது, இந்த கெட்ட வார்த்தைகள் பேசுவது, ஓவராக சண்டை போடுறது, வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்ட்டையுமே இந்த சுறுசுறுப்பாக இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கிறது, தீய பழக்க வழக்கங்கள் இருப்பது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கைவிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த நெருப்பில் போட்டு பொசுக்கிருங்க. அந்த தேவையில்லாத நம்மிடம் இருக்கக்கூடிய கெட்ட குணங்களையும் நம்ம வந்து இந்த தீயோடு தீயாக பொசுக்கி விட்டு நம்ம தை திருநாளன்று புதிதாக ஒரு மனிதனாக நம்ம வந்து இருப்போம் அப்படின்றத ஒரு சபதம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சடங்காகவும் இதை வந்து அந்த காலத்தில் வந்து செஞ்சாங்க. அதனால் நீங்களும் இது மாதிரி செய்யும் பொழுது என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த தீய பழக்கத்தை இன்னைக்கு கூட நான் அந்த தீக்கு முன்பாக அதை எரித்து சாம்பலாக்கிறேன், இனிமே வந்து நான் அப்படி நடந்து கொள்ள மாட்டேன் அப்படின்ற ஒரு சபதத்தையும் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் இருப்பவங்களுக்கும் ஒரு பெ மிகப்பெரிய நன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த இதுதான் வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றதுக்கு ஒரு உண்மையான தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. போகி அப்படின்றது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை எரிப்பது மட்டும் கிடையாது, நம்ம மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத குப்பைகளையும் எரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சடங்கு. இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். குழந்தைங்கள்ட்ட நீ என் உங்ககிட்ட என்ன ஒரு தேவையில்லாத பழக்கம் இருக்கோ அதை விட்டுறேன்னு சொல்லிட்டு நீ வந்து உறுதி எடுத்துக்க அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைகள்கிட்டையும் நம்ம வந்து பழக்கப்படுத்தலாம். சில குழந்தைங்கள்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட பிறந்த குழந்தைங்களோட சண்டை போடுறவங்க இருப்பாங்க. அல்லது ஏதாவது பொருட்களை எல்லாம் விட்டே கொடுக்க மாட்டாங்க. விட்டு தரக்கூடிய குணம் அவங்களுக்கு இருக்காது. அதையெல்லாம் எடுத்து சொல்லி இந்த குணத்தையெல்லாம் நம்ம வந்து மாற்றிக்கிறலாம் அப்படின்னு இந்த மாதிரி செய்யும் பொழுது பெரியவராக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீய பழக்க வழக்கங்களை அகற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து கிடைக்கும். நல்ல பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக நிறையவே வந்து கற்றுக்கொள்வார்கள். நல்லதுதான் இனிமேல் நம்ம செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க வந்து கற்றுக்கொள்வாங்க. கண்டிப்பாக இதையெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.